இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறாங்க. எனக்கு ஏன் சார் இந்த கஷ்டம் வந்துச்சு? சாதனை பண்ணணும், பணம் வேணும், வெளிநாட்டுக்கு போகணும், வீடு கட்டணும், கஷ்டம் வந்துருச்சு, உங்கள் மூஞ்சி இப்படி துக்கமாகி போச்சு போன்றீங்க, கை வலி, கால் வலி, பண நஷ்டம், பண கஷ்டம், ஏதோ இழந்துட்டேன், உடனே பரீட்சை வந்துருச்சுடா மகனே ரெடி ஆயிக்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், நான் அடைந்த இன்பங்கள் என்னுடைய நண்பர்களும் பெற வேண்டும். அந்த அடிப்படையில் பதிவு பண்ணப்பட்ட இந்த பதிவை பாருங்க. எல்லாரும் என்கிட்ட கேள்வி கேட்கறது இயற்கை. இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறாங்க. எனக்கு ஏன் சார் இந்த கஷ்டம் வந்துச்சு, எனக்கு மாத்திரம் ஏன் சார் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மனுஷனுக்கு கஷ்டங்கள்ன்றது ஒரு பரீட்சை, ஒரு எக்ஸாமினேஷனுங்க. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, பரீட்சை யாருக்கு வைப்பாங்க? அருகதை உள்ளவனுக்கும், அருகதை அடைந்தவன் பரீட்சையில் பாஸ் பண்ணால் மேலே போகிறதுக்கும் இந்த பரீட்சை வைப்பாங்க. எல்லாருக்கும் பரீட்சை வைக்க மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போகாத பரீட்சை வைப்பாங்களா? அதனால வாழ்க்கையில் உங்களுக்கு உள்ள ஏதோ ஒரு தாகம் இருக்குது, சாதனை பண்ணணும், பணம் வேணும், வெளிநாட்டுக்கு போகணும், வீடு கட்டணும், என்னென்னமோ பண்ண ஆசை இருக்கலாம். அந்த ஆசைகளை அடைகிறதுக்காக வேண்டி இயற்கை சில பரீட்சைகளை வைக்கும். சோதனைகள் வந்த உடனே, கஷ்டங்கள் வந்த உடனே முதல்ல செய்ய வேண்டிய வேலை சிரிச்சுக்கிறணும். ஆஹா, என்னை தேர்ந்தெடுத்துட்டேன், இதில் நான் பாஸ் ஆவேன், இந்த முயற்சியை விட மாட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்ன உடனே வர்ற வேலை சுலபமாக செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்த உடனே மூஞ்சி சுருக்கிறேன், என்ன ஆகும்? ஐயையோ எனக்கு இப்போ தானே ஒரு ப்ராப்ளம் போச்சுன்னு நின்றுக்கிட்டு இருக்குதே இன்னொன்று அப்படின்னு உடனே துக்ககரமான சிந்தனை, பாடி மெல்ல அட்ரலினின் செரோட்டினின் பாருங்க அதனுடைய விளைவுகளை. அட்ரலினின் செரோட்டினின் வந்தால் என்ன ஆகும்னு காமிக்கிறோம் பாருங்க. அங்கே பார்த்தீங்களா, இது பாடியில் வந்துடும். கஷ்டம் வந்துருச்சு, உங்கள் மூஞ்சி இப்படி துக்கமாகி போச்சு போன்றீங்க. இப்போ என்ன ஆகும்? அந்த கஷ்டத்தை மீண்டு வர்றதுக்கு சக்தி கிடையாது, சக்தி இழந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். எனக்கு அது மாதிரி கஷ்டங்கள் வந்த உடனே நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பேன். சிரிச்ச முகத்தோட கஷ்டம் வருது, கை வலி, கால் வலி, பண நஷ்டம், பண கஷ்டம், ஏதோ இழந்துட்டேன், உடனே பரீட்சை வந்துருச்சுடா மகனே ரெடி ஆயிக்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட உடனே கண்ணாடி முன்னாடி லா லா லான்னு ஒரு பாட்டு பாடி, ஆ பரீட்சை கொடுத்துட்டியா, ட்ரை பண்ணுறேன்னு சொன்ன உடனே பாடியில் நாலு கெமிக்கல் சுரக்குது. என்னது? D O S E, dose. இந்த நாலு கெமிக்கலும் இம்யூன் சிஸ்டத்தை பெருக்கும். பாடியில் வந்த அந்த ஹார்மோனு புதுமையான வலிமையை கொடுக்கும், முன்னால் போகிறதுக்கு தைரியம் வந்துடும். திருப்பி சொல்கிறேன், சோதனைகள் கொடுக்கப்படுறது யாருக்கு அருகதை இருக்கு அவங்களுக்கு நினச்சிக்கணும். வந்ததை ஒத்துக்கிறணும் முதல்ல. நெக்ஸ்ட்டு ஒத்துக்கிட்டோன்னு சந்தோஷ நிலையிலிருந்து அது அணுகுமுறையில் போனால் ஜிஃபியில் போயிடும். நடந்து சொல்லட்டுமா? எனக்கு ரொம்ப முக்கியமான நபர், ரொம்ப வேண்டியவர், ஒரு பண லேவாதேவியில் இறங்கினார். பணம் கொடுத்துட்டேன். நல்லா கவனிக்கணும், பெரிய தொகை. சும்மா புறநோட்டு எழுதிட்டு கொடுத்துட்டேன். எந்த விதமான செக்யூரிட்டி வாங்கலை, எந்த விதமான பாதுகாப்புன்னு அரேஞ்ச் பண்ணலை, ஒரு நம்பிக்கையில் கொடுத்துட்டேன். அப்புறம் தெரிஞ்சது இது தவறு பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ண முடியும்? சண்டை போட்டால் பணம் வராது. கோர்ட்டுக்கு போனால் நாளும் பொழுதும் போய்கிட்டு இருக்கோம். ப்ரேயர் பண்ணேன், இயற்கை தாய்க்கு சொன்னேன், தாயே உன் கையில் விட்டேன், எது சரியோ எது சத்தியமோ எது நியாயமோ எது எனக்கு நல்லது நடக்கட்டும். என்ன ஆயிருன்னு சொல்லுங்க பாப்போம். எழுதி தர்றேன், நம்ப மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு என்னுடைய அனுபவம் உங்கள் அனுபவம் இல்லாத நம்ப மாட்டீங்க. பணம் வந்துருச்சு, வந்துருச்சுங்க, நிச்சயம் சொல்கிறேன். என்ன சொல்ல வரேன்னா, கஷ்டங்கள் வரும்போது ரெண்டு காரணம் இருக்கும். ஒரு காரணம் உங்களை இருக்கிற இடத்துல இருந்து மேலே கொண்டு போகிறதுக்கு. அதாவது நீ ரெடி ஆகிட்டப்பா, இன்னைக்கு ஐம்பது லட்ச ரூபா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க, ஒரு கோடி வரணும்னா உனக்கு பரீட்சை வச்சோன்னே ஒரு கோடிக்கான தகுதியை வந்துடும் உங்களுக்கு. அது ஒரு பார்ட்டுங்க. அது இல்லைன்னா ரெண்டாவது கர்மா தியரி, ஏதோ கர்மம் பண்ணணும், கர்மத்தை தீர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதனால கஷ்டங்கள் வரும்போது ரெண்டே காரணம் இருக்கும்னு நினச்சிக்கிறணும். ஒன்று வந்து உயர்வுக்கும், இன்னொன்று வந்து என்னுடைய கர்மத்தை தீர்க்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்? பாடி கம்போஸ் ஸ்டேட், சமநிலையில் இருப்பீங்க. நல்ல ஹார்மோன் சுரக்கும், செய்கிற வேலையில் நல்ல உந்துதல் சக்தியோட வேலை செய்ய முடியும், சாதனை செய்யறது ஈஸியாக இருக்கும். என்னுடைய அனுபவத்தில் இதை சொல்லியிருக்கேன், இனியும் சொல்லுவேன். முதல்ல இது உங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையா? புரியலைன்னா இந்த பாருங்க, கான்டாக்ட் நம்பர்ல இருக்குல்ல, அங்கே இருக்கு, அந்த கான்டாக்ட் நம்பர்ல பாருங்க, கூப்பிடுங்க, கேளுங்க. ஏன்னா இதெல்லாம் சொல்றது காசுக்காகவே இல்லை, என்னைக்கெல்லாம் போயிட முடியும், நீங்கள் நல்லா இருக்கணும். அதனால சுருக்கமாக இதை முடிக்கிறது எப்படின்னா, தோல்விகளும் கஷ்டங்களும் லாபமும் நஷ்டங்களும் நல்லதும் கெட்டதும் வருவது இயற்கை. கஷ்டம் வரும்போது இது எனக்கு வந்த பரீட்சை, இதில் பாஸ் பண்ணுவேன். அது இல்லைன்னா மூணாவது என்னவா இருக்க முடியும்? இது கர்மத்தின் விளைவு, கர்மத்தை அழிக்கிறதுக்கான வாய்ப்பு. இது தவிர வேறு எதுவுமே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பதிவு முடிக்கிறேன். பாருங்கள், நலன் பெறுங்கள். வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.